பள்ளிக்கு போய் ஒரு பள்ளியில் மாணவர்கள்ட்ட கேட்டேன், தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னு. அந்த மாணவர்களில் ஒருவருக்கு கூட தமிழ்நாடு என்ற பெயர் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. சரி, எப்போது வந்ததுன்னு சொல்லுங்க. எப்போது தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பெயர் வந்தது? நீங்க தமிழ்நாட்டில் தானே வசிக்கிறீங்க. எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு தான் சார் பேர் அப்படின்னு வந்து சொன்னான். இல்லையே, என்னுடைய தாத்தாவுடைய காலத்தில் இந்த தமிழ்நாட்டுக்கு பெயர் மெட்ராஸ் பிரசிடென்சி, சென்னை ராஜஸ்தானி. அப்ப நான்கு மாநிலங்கள் ஒன்றாக இருந்தது. ஆந்திரா, கர்நாடகா, தமிழக, கேரளா, நான்கு மாநிலங்கள் ஒன்றா இருந்தது. அப்போ ஒரே ஒரு ஸ்டேட்டாக தமிழ்நாடுங்கிற பேர் எப்போ உருவாக்கப்பட்டது தெரியல. ஏன்னா அவங்க பாடப்புத்தகத்தில் இல்லை. நான் சொன்னேன், நண்பர்களே, அப்படி ஒருவர் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பேர் வைக்கணுங்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஒருத்தர் இறந்து போனாரா? ஆமா, அவர் வந்து சொந்த காரணங்களுக்காக இறந்து போல, தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார். அவர் பெயர் சங்கர்லிங்கனார். அவர் விருதுநகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொட்டல்ல உண்ணாவிரதம் இருந்து இந்த கோரிக்கையை அரசு செவிசாய்க்காது என்று தெரிந்து இறந்து போனார். அவருக்கு தமிழ்நாட்டில் எங்கும் சிலைகள் கிடையாது. அவருக்கு எந்த பாடப்புத்தகத்திலும் இடம் கிடையாது. அவருடைய உருவப்படம் கூட நாம யாரும் பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் அவர்தான் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பெயர் வைக்கிறதுக்காக இறந்து போனார்னு சொன்ன உடனே மாணவன் கேட்டான், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னேன், நான் படித்தேன். நானும் உன்னை போலதான் தெரியாதவனாக இருந்தேன், தேடி படித்தேன். என்ன ஆச்சரியம் தெரியுமா நண்பர்களே, தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டிய இந்த குரலை மக்களவையில் எழுப்பியவர் ஒரு மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த எம்பி பூபேஷ் தாஸ் குப்தா என்பவர். தமிழர்கள் அல்ல. தமிழர்கள் மறந்த ஒரு விஷயத்தை யாரோ மேற்கு வங்கத்திலிருந்து ஒருத்தர் சொல்றார், நீங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு, தமிழர்கள் வாழுகிற நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க கூடாதா என்று. அண்ணா அப்போது மக்களவையில் இருந்தார். அண்ணா சொன்னார், நாங்கள் இதுவரை கம்யூனிஸ்டுகள் சொன்ன எதோடும் உடன்பட்டதே இல்லை, முதல் முறையாக இதற்கு உடன்படுகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கலாமா இல்லையா என்று ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதுக்கு எதிராக வாக்களித்தவர்கள் எல்லோருமே தமிழர்கள் தான். அந்த அவையில் இருந்த தமிழகத்தினுடைய மிக முக்கியமான சில பிரமுகர்கள் அதுக்கு எதிராக வாக்களித்தார்கள். அப்ப அண்ணா சொன்னார், நான் தமிழ்நாட்டிற்கு முதல்வரானால் தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பேன் என்று. அவர்தான் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். அண்ணா முதல்வரான பிறகுதான் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயர் வந்தது. இந்த விஷயம் ஒன்னாம் வகுப்பு பாடப்புத்தகத்துல தானே இடம்பெறணும். ஒருவன் தமிழ்நாட்டில் பாடம் படிப்பதாக இருந்தால் அவன் ஒன்னாம் வகுப்பில் தானே இதை படிக்கணும். என்னுடைய நாடு இது, இதற்கு இந்த பெயர் இப்படி வந்தது என்று அவன் அந்த தமிழ்நாட்டிற்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனவர்களுடைய இடத்திற்கு போக வேண்டும், அவரை பார்க்க வேண்டும். முடிந்தால் அவர்களுடைய பள்ளியில் அவர் இறந்து போன தினத்தன்று பிள்ளைகளை வைத்து மலர் தூவி மரியாதை செய்யணும் தானே. இதே கோரிக்கைக்காக பொட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார். இதே சென்னையில தான், ஆந்திராவிற்காக. ஆந்திரால போய் பாருங்க, எங்க பார்த்தாலும் பொட்டி ஸ்ரீராமுலுக்கு சிலை. பொட்டி ஸ்ரீராமுலுடைய ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். பள்ளிதோறும் கொண்டாடுவாங்க. பள்ளியினுடைய நுழைவாயிலில் அவருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கும். ஆந்திரா அரசும் கொண்டாடுகிறது.
அப்ப ஏன் தமிழர்களுக்கு, தமிழர்களுடைய நலனுக்கு, தமிழருடைய உரிமைக்காக யாரோ ஒருவன் குரல் கொடுத்து இறந்து போயிட்டான்னா அவன் வரலாற்றில் எந்த அடையாளமும் இல்லாமல் போயிடணுமா? அப்ப இவ்வளவு பேர், இவ்வளவு வாழுகிற தமிழர்களுக்கு அவர்களுடைய மொழியில் அவர்களுடைய சொந்த ஊரில் ஒரு பேர் வைப்பதற்கு கூட அனுமதிக்கப்பட மாட்டார்களா? அப்ப என்னன்னா, நம்முடைய வரலாறு நாம் அறிந்தே புறக்கணிக்கப்பட்டிருக்கு, மறந்து வரோம், நமக்கு தெரியல. அதன் மீதெல்லாம் தான் நான் ஒரு சிறு வெளிச்சத்தை பாய்ச்ச விரும்புகிறேன். என்னுடைய பணி என்பது இப்படி வரலாற்றினுடைய இந்த இருட்டில் ஒரு சின்ன வெளிச்சத்தை அடிச்சு காட்டுறேன். நான் இப்படி இந்த சங்கர்லிங்கனாருங்கிற ஒரு மேலே அடித்து காட்டிய வெளிச்சத்தை உடனடியாக அரசு ஏற்றுக்கொண்டு இப்போது அரசு அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட உத்தரவிட்டிருக்கிறது. அவருக்காக மணிமண்டபம் கட்டுறாங்க. ஒரு எழுத்தாளன் வந்து ஒரு பெரிய உலகத்தையே புரட்டி போட்டு விட முடியுமான்னா தெரியல. ஆனால் அவன் இது போன்ற நூற்றுக்கணக்கான விஷயங்களை அவன் வாழ்க்கையில செய்ய முடியும். நான் என்னுடைய எழுத்தின் வழியாக ஏதாவது செய்திருக்கிறேன்னா அது இது போல மனிதர்களை மனிதர்களோடு ஒன்றிணைப்பதும் மனிதர்கள் மறந்ததை நினைவூட்டுவதும் தான் செஞ்சிருக்கேன். ஏன் அப்படின்னா மனிதர்கள் மறப்பது அவர்களுடைய இயல்பு. மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம் வந்து அவனுடைய நினைவாற்றல். அப்படின்னா மனிதன் எதை நினைவு வைத்துக் கொள்ளணும், எதை மறக்கணும்னு மனுஷனுக்கு தெரியாது. எதையெல்லாம் மறக்கணுமோ அது எல்லாத்தையும் நினைவு வச்சிருப்பான். எதையெல்லாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டுமோ அதெல்லாம் மறந்துடுவான். யோசித்து பாருங்க, உங்களுடைய சந்தோஷங்கள் எதுவுமே உங்க நினைவுல கிடையாது. ஆனால் உங்களுடைய வருத்தம், உங்களுடைய கவலை, உங்களுடைய வேதனை, பத்து வயசுல ஏதோ ஒரு கஷ்டம் நடந்திருக்கும், ஆனா இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே மாட்டேங்க. எனக்கு என்னுடைய இந்த இடது புருவத்தில் ஒரு தழும்பு இருக்கு. நான் பள்ளியில படிக்கிற நாட்கள்ல இது போல ஒரு விடுமுறைக்கு போயிருந்தேன். விடுமுறையில ரெண்டு பசங்க விளையாண்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து அந்த கல்லால என்னை அடித்தான். அதனால எனக்கு ஏற்பட்ட தழும்பு. அடித்த பையன் இது போல வேற ஊரை சேர்ந்த பையன் எங்க ஊருக்கு விடுமுறைக்கு வந்திருந்தான், ஓடிட்டான். ஆனால் அந்த வீட்டுக்கு போய் டாக்டர்கிட்ட போறாங்க, ஸ்டிச்சஸ் போடுறாங்க, கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுறாங்க. மனசுக்குள்ள தோண்டிட்டே இருக்க, அவனை அடிக்கணும், அவன் என் மேல கல் விட்டு அடிச்சிட்டான், அவனை அடிக்கணும். அவன் போயிட்டான். ஆனால் வாழ்க்கை முழுக்க அந்த தழும்பை தொடுகிற நேரத்தில் எல்லாம் அந்த கல்லை வீசி எறிந்த பையன் நினைவுல வந்துட்டே இருக்கான். ஆனால் அவன் என்ன அவன் தெரியாது. அதுக்கப்புறம் அவனை நான் சந்திக்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் ரயிலில் பயணம் பண்ணி போயிட்டே இருக்கேன். என் ரயிலில் எதிர ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவன் மனைவி, அவனோட பிள்ளை. அவன் என்ன பார்த்துட்டே இருக்கான், நான் அவனை பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு அவனை தெரியல. ஆனால் அவன் தன் மகளை பார்த்து சொல்றான், இவர் தலையில் இருக்கக்கூடியது நான் தான் கல் விட்டு அடித்தேன் அப்படின்னு. எனக்கு அப்பதான் தோணுச்சு. நான் அவனை அப்படியே திரும்பி பார்த்து சிரிக்கிறேன். என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டான். நினைவில்லையே அப்படின்னு. உங்க ஊருக்கு நான் வந்திருந்தேன் விடுமுறைக்கு, அப்போ ஒரு நாள் வந்து விளையாடிட்டு இருந்தோம், அப்போ நான் தான் கல்லை விட்டு அடித்தேன் அப்படின்னு. அடித்தேன்னு சொன்ன உடனே எனக்கு இப்போ உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பையன் சொல்றான், அவனை அடி அப்படின்னு. ஆனா நாகரிகமான ஒரு எழுத்தாளன், வயதாயிருச்சு. அப்போ எப்படி நான் வந்து அவனோட அப்படிங்களா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டே இருக்கேன். பக்கத்துல இருந்து அவனுடைய மனைவி அவர்கிட்ட சொல்லியிருக்கிறான் இந்த சம்பவத்தை எல்லாம். அவ கேட்கிறா, சாரி சார் அப்படின்னு. நான் சொன்னேன், நீ ஏமா சாரி கேட்கிற, அவன் இல்லம்மா சாரி கேட்கணும். அப்ப தோணுது, நம்முடைய தவறுகளுக்கெல்லாம் நாம கேட்கணும் இல்லை, நம்ம ஒய்ஃபு தான் கேட்கணும்னு பழக்கி படுத்தி வச்சிருக்கோம். அந்த அம்மா என்ன பண்ணா, அவளா கல் எடுத்து அடிச்சா இல்லையே. ஆனால் அவ வந்து எனக்கு சாரி சார், எதையும் மனசுல வச்சுக்கிடாதீங்க சார்.
இல்லைன்னு தான் சொல்லுவேன், ஆனால் இருக்குதம்மா செய்யுது அப்படிலாம் மனசுல வைக்காம இல்லை. ஆனால் பண்பாடு நாகரிகம் வளர்ந்துட்டேன், வயசாயிருச்சு இல்லையா, மறக்கத்தானே செய்யுதுன்றோன்னே அவன் அப்படியே வச்சுட்டே இருந்தான். என்ன பண்றது, இப்போ ஒரு நெருக்கடி இருக்கு. இந்த நெருக்கடியில் நானும் அவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதவர்கள், ஒரே ரயிலில் பக்கத்தில் பக்கத்தில் வாரோம். ஆனால் இப்போ எங்களுக்குள்ள பகை இல்லை. திடீர்னு அந்த அம்மா வந்து ஒரு ஆப்பிளை கட் பண்ணி ஆளுக்கு ஒரு துண்டு கொடுத்தா, அந்த ஒரு ஆப்பிள் வழியாக இருபத்தி ஐந்து வருடம் எனக்குள்ள இருந்த பகை அப்படியே அழிஞ்சு போயிருச்சு. அப்ப அந்த ஒரு துண்டு ஆப்பிள் போதும் ஒரு மனிதனையும் இன்னொரு மனிதனையும் நேசிக்க வைப்பதற்கு. இந்த உலகத்தில் ஏன் எல்லா காரியத்தின் போதும் உணவு தருகிறார்கள்னா இதுதான் காரணம். நீங்கள் ஒரு மரணத்திற்கு போனால் கூட அந்த மரண வீட்டில் உங்களுக்கு ஏதாவது உணவு கொடுத்து தர்றாங்க ஏன் அப்படின்னு சொன்னா, அங்கே உங்களை ஏதோ ஒரு வகையில் இப்போது கூட நாங்கள் உங்களை வெறுமனே அனுப்ப முடியாது, பசித்த வயிறோடு அனுப்ப முடியாது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எங்களுக்காக நீங்கள் ஒரு துக்கம் கேட்டு வந்தீர்கள் என்றால் உங்களை வெறுங்கையோடு அனுப்ப முடியாது. இந்த பண்பாடு நமக்கு இருக்கு. இந்த பண்பாட்டினுடைய ஒரு அங்கமாக தான் அந்த அவங்க எனக்கு கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சோடனே நான் எனக்கு அந்த குழந்தையை, அவனுடைய குழந்தையை என் மடியில தூக்கி வச்சுக்கணும்னு தோணுச்சு. நான் தூக்கி வச்சு அந்த மடியில இருக்கிற குழந்தைகிட்ட சொன்னேன், உங்கள் அப்பா சொன்ன எதையும் நீ நம்பாத, அதெல்லாம் கதை, எல்லா குழந்தைங்களும் எல்லா நேரத்திலையும் இப்படி தான் விளையாடுவாங்க. அதே நேரத்தில் என்ன அப்படின்னா, அந்த குழந்தையின் மீது நம்ம எரியாமலே ஒரு வாஞ்சை உருவாகுது. அப்ப இந்த உலகம் அன்பு செலுத்துறதின் வழியாகத்தான் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளவும், அன்பு செலுத்துறதின் வழியாகத்தான் மேம்படுத்தவும் முடியும்.